நீங்க உபயோகிக்கும் Headphone தரமானதா? விலை மலிவாக வாங்கும் ஹெட்போன்களினால் ஏற்படும் விளைவுகளை பாருங்க, உடனே மாத்துங்க. இன்றைய தலைமுறை பேருந்து, ரயில், மெட்ரோ என்று எந்த போக்குவரத்தில் பயணித்தாலும் காதில் Headphone இல்லாமல் இருப்பதை பார்ப்பதே அரிதாக மாறியுள்ளது. துரதிருஷ்டவசமாக இது மட்டுமே வாழ்க்கையின் ஓர் அங்கமாக மாறிவிட்டது. மனசு ஒரே மாதிரி இருக்காது. எனவே ஹெட்போனை அத்தியாவசியமாக எடுத்து வைத்துக் கொள்கிறோம். ஆனால் இதற்கு பின்னால் எத்தனை ஆபத்துகள் இருக்கின்றன என்பதை கவனிக்கிறோமா? அதிக சத்தத்தில் Headphone மூலம் பாடல்கள் கேட்பது மிகுந்த ஆபத்து. காதுக்குள் நுழையும் அதீத ஒலியலைகள் நம் செவிப்பறையை அடுத்தடுத்த முறைகள் தாக்கும் போது கேட்கும் திறன் நாளடைவில் குறைய ஆரம்பிக்கும். முதலில் சிறிய சத்தங்கள் கேட்காமல் போவதிலிருந்து தொடங்கி பின்னர் மெதுவாக முழுமையாக கேட்டல் பாதிக்கப்படலாம். மன நிறைவிற்காக Headphone பயன்படுத்துவோர் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இது நம் இதயத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதிக வலிகளிக்கும் ஒலி அலைகள் இதய துடிப்பை அதிகரிக்க செய்யும். இது நாளடைவில் இருதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கலாம். மறைந்திருக்கும் இன்னொரு ஆபத்து ஹெட்போன்களில் இருந்து வெளிவரும் மின்காந்த அலைகள். இந்த அலைகள் நம் மூளையை பாதித்து தலைவலி, ஒற்றை தலைவலி போன்ற தொந்தரவுகளை உருவாக்கும். இதனை சிறிது நேரம் தான் என்ற எண்ணத்துடன் தொடர்ந்து பயன்படுத்தினால் மூளை அழுத்தம் போன்ற பெரும் பிரச்சனைகளையும் வரவழைக்கலாம். மனச்சுமையை தணிக்க சிலர் ஹெட்போனில் பாடல்கள் கேட்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். ஆனால் அதுவே மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும் என ஆராய்ச்சிகள் எச்சரிக்கின்றன. நீண்ட நேரம் பயன்படுத்தும் போது மூளை ஓய்வில்லாமல் வேலை செய்யும். இது பதட்டத்தை அதிகரிக்கும். மற்றவர்களுடன் பேசாமல் தொடர்ந்து Headphone செவியில் இருந்தாலே போதும், தனிமை மனநிலையை அதிகரிக்கிறது. இதனால் தூக்கமின்மை, ஏக்கம் போன்ற மன சுழற்சிகள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. காதுகளை மட்டுமல்ல மனதையும் இதுவே ஆட்கொள்வதுதான் முக்கிய பாதிப்பு. அதிக நேரம் ஹெட்போனை தொடர்ந்து பயன்படுத்தும் போது காதுகள் வியர்வையால் ஈரமாகி பாக்டீரியா வளர்ச்சி ஏற்படும். இது கிருமி தொற்றுகள் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது தொடர்ந்து செவிப்பாதையை பாதிக்கும் அபாயத்தோடு இருக்கிறது. விலை குறைந்த தரம் இல்லாத ஹெட்போன்களால் ஏற்படும் பாதிப்புகள் இன்னும் தீவிரமானவை. இவை பெரும்பாலும் தரமற்ற ஆடியோக்கள், தவறான ஒலியலைகள், கடும் சத்தம் போன்றவற்றை வெளியிடுகின்றன. இதனால் காதுகளில் எரிச்சல், நரம்பு திசுக்களில் திடீர் பாதிப்பு ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. குறிப்பாக சத்தம் கட்டுப்பாடின்றி அதிகமாவதால் செவிப்பறை மிக அதிக அழுத்தம் பெறுகிறது. சில தரமற்ற ஹெட்போன்களில் பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் அல்லது ரப்பர் போலி மெட்டீரியல்கள் செவிக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துவதுடன் பல நேரங்களில் தோல் தொந்தரவுகளும் ஏற்படலாம். மேலும் இவை உடனே பழுதுபட்டு மின்சாரம் கசியும் அபாயம் இருப்பதால் உடல் இழைப்பு சம்பந்தமான விபத்துகள் கூட நேரிடலாம். எனவே விலை குறைவாக இருந்தாலும் தரமான மற்றும் பாதுகாப்பான Headphone தேர்ந்தெடுப்பது மிக அவசியம். இருந்தும் பலர் அதிர்ச்சி அடையக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அதிக ஒலி ஒலிக்கும் ஹெட்போன்கள் நரம்புகளை கெடுத்துவிடும் அபாயம் இருக்கிறது. இது முடிவில் முழுக்க கேட்டல் இழப்புக்கே வழிவகுக்கலாம். குறிப்பாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய செவிக்கு ஓய்வளிக்காமல் Headphone அணிந்திருப்பது மிக பெரும் தவறாகும். தொடர்ந்து பயன்படுத்தும் பழக்கத்தை முற்றிலும் விட முடியாவிட்டாலும் ஒலி அளவை குறைத்து பயன்படுத்துவது, இடையிடையே ஓய்வெடுப்பது, நீண்ட நேரம் அணிந்திருப்பதை தவிர்ப்பது போன்றவை நம் செவியையும் உடலையும் பாதுகாக்கும்.
காலம் காத்திருக்கும். ஆனால் நாம் கவனிக்க தவறினால் உடலும் மனமும் கடுமையாக பாதிக்கக்கூடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.